யாரது?
பலூன் என்ன விலைம்மா?
பலூன் 15 பைசாங்க.
ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கேம்மா.
யார் அவன் அறிவுகட்டவனா இருக்கான்? பாப்பா போய் அம்மான்னு சொல்றியடா.
இது பாப்பாவாடா?
பின்ன இல்லையா? என்ன பாப்பா? ஐயோ பாவம், கண்ணு தெரியாதா?
பலூன் வாங்க வந்தீங்களா, வம்பு பண்ண வந்தீங்களா? போங்க இங்க இருந்து.
டேய் டேய், காத்தடிச்சா பலூன் பறக்குதே, பலத்த காத்தடிச்சா பாப்பாவே பறந்துட்டா என்னடா பண்றது?
இப்ப பறக்காதா?
ஐயோ
அம்மா அம்மா அடிக்காத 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 அடிக்காத
போங்க இங்க இருந்து.
ஐயோ அடிக்காத, மன்னிச்சுக்கம்மா.
யாரது?
யார் மானி இந்த பயங்கரமான இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் நான் தாமதமா வந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமில்ல? கண்ணா தெரியல உனக்கு?
ஆமாங்க, நான் கண்ணு தெரியாதவதான்.
ஓஹோ அப்படியா? சரி சரி, முதல்ல இந்த இடத்த விட்டாக்குறோம் வா. முள்ளவா. பாறை முனையில என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருந்த?
தேடிக்கிட்டு இருந்தேங்க.
அந்த இடத்துல போய் என்ன தேடிக்கிட்டு இருந்த?
என் அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்ன அண்ணனை தேடிக்கிட்டு இருந்தியா?
எனக்கு காவலா இருந்த எங்க அம்மாவும் என்னை விட்டுட்டு காலமாயிட்டாங்க. எங்க அம்மா சாகரப்ப கண் இல்லாத என்ன மட்டும் பெத்தியே, துணைக்கு ஒரு அண்ணனையோ தம்பியோ பெத்திருக்க கூடாதான்னு கேட்டேன். அப்போ உனக்கு துணையா ஒரு அண்ணனை விட்டுட்டு போறேன், இத வச்சுக்கிட்டா நீ வழியும் பார்த்துட்டு போலாம், வம்பு தும்புல இருந்து உன்னை காப்பாத்திக்கலாம்னு சொல்லி ஒரு குச்சி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த குச்சியை நான் இது வரைக்கும் பிரிஞ்சதே இல்லைங்க. இன்னைக்கு தான் அதை விட்டு நான் பிரிஞ்சுட்டேன். எனக்கு என் அண்ணனை தேடி கொடுப்பீங்களா?
இனிமே உயிரில்லாத அந்த அண்ணன் உனக்கு வேண்டாமா? உயிருள்ள இந்த அண்ணா இருக்க. நீ அனாதை இல்லம்மா. அனாதை அனாதைங்கிற வார்த்தையே அனாதையாக்கிடுவோம். உனக்கு ஒரு அண்ணன் மட்டும் இல்லம்மா, ரெண்டு அண்ணா இருக்கா. நமக்கெல்லாம் ஒரு அம்மா இருக்காங்க. நம்ம குடும்பம் ரொம்ப பெருசுமா. நீ வாமா, தைரியமா வாமா, சந்தோஷமா வாமா.